சுமாமத் இப்னு உசால் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் உண்டு. அபூ ஹனீஃபா, பனு ஹனீஃபா கோத்திரத்தினுடைய தலைவர். அந்த சுமாமா என்பவருடைய வரலாற்றை படிக்கக்கூடியவர்கள் அப்படியே அவருடைய அந்த மாற்றத்தை அப்படியே எடுத்து காட்டுவதுண்டு. எப்படி சுமாமா என்று சொல்லக்கூடியவர், அவர் நபியை கண்டால் நான் கொல்லுவேன் என்றார். நபியுடைய தலைக்கு விலை சொன்னார். யாராவது அவரை கொன்று என்னுடைய கோபத்தை தணிக்கிறீர்கள் என்று சொன்னால் அவருக்கு நான் எது வேண்டுமானாலும் பரிசளிப்பேன் என்று அறிவித்தவர். அப்படிப்பட்ட மனிதர் ஒரு நாள் என்ன செய்கிறார் தெரியுமா? தனியாக தன்னந்தனியாக பயணம் செய்து போய் கொண்டிருக்கிறார். போகக்கூடிய நேரத்தில் மதீனாவினுடைய எல்லையை கடந்து செல்கிறார். மதீனாவை இரவில் காவல் காக்கக்கூடிய சஹாபா பெருமக்களில் இரண்டு பேர் அவரை பிடித்து விட்டார். கைது செய்து கொண்டு வந்து மஸ்ஜிது நபவியினுடைய தூணிலே கட்டி வைத்திருக்கிறார். சுமாமா அந்த மனிதரை கட்டி வைத்திருக்கின்றார்கள். கைது செய்தவர்களுக்கு இவர் யார் என்று தெரியாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுப்ஹ் தொழுகைக்காக வேண்டி பள்ளிவாசலுக்கு வந்து சுமாமாவை காண்கிறார்கள். கண்டு அப்படியே மக்களிடத்திலே கேட்கின்றார்கள், யார் இவர் தெரிகிறதா என்று. மக்கள் சொல்கின்றார்கள், தெரியவில்லை, இரவிலே நம் பகுதியில் சுற்றித் திரிந்ததால் இவரை நாங்கள் கைது செய்து அழைத்து வந்திருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இவர்தான் பனு ஹனீஃபா கோத்திரத்தின் தலைவர் சுமாமத் இப்னு உசால். எல்லாரும் அடிக்க பாயிறான். ரசூலுல்லாஹ் நான் தான் அவரை கொல்வேன் என்று சொல்லி ஒவ்வொருவராக முன் வருகிறார்கள். நான் கொல்கிறேன், நான் கொல்கிறேன் என்று சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அப்படியே அவரை விட்டு விடுங்கள், அவர் அந்த கைதி என்கிற நிலைமையிலே இருக்கட்டும், அவருக்கு என்னென்ன தேவையோ, சாப்பிடுவதற்கு குடிப்பதற்கு என்னென்ன தேவையோ எல்லாவற்றையும் கொடுங்கள் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறார்கள், அவரை விட்டு விடச் சொல்கிறார். அவர் அந்த கைதி என்கிற நிலைமையிலேயே மஸ்ஜிது நபவியிலே மூன்று நாட்கள் இருக்கிறார். மூன்று நாட்கள் இருக்கிறார். மூன்றாவது நாள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து தொழுகை முடித்து விட்டு சொல்கின்றார்கள், சுமாமாவை நீங்கள் அவிழ்த்து விட்டு விடுங்கள், சுமாமாவை அவிழ்த்து விட்டு விடுங்கள் என்று சொல்கின்றார்கள். சுமாமா அவிழ்த்து விடப்படுகிறார். அவிழ்த்து விட்டால் அவர் என்ன வேலை செய்வார்? மக்களுக்கெல்லாம் பயம். ஏன்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்வதற்காக வேண்டி நடந்தவர். அந்த கோபத்தில் ரசூலுல்லாஹி அவர்களின் மீது பாய்ந்து விடக்கூடாது என்று சொல்லி பயந்து கொண்டிருக்கும் போது சுமாமா அப்படியே வெளியேறுகிறார். பள்ளிவாசலில் இருந்து வெளியே சென்று ஒரு தோட்டத்தில் ஒரு கிணற்றின் அருகே சென்று முஸ்லிம்கள் உது செய்வதை பார்த்து படித்த அவர் அப்படியே உது செய்துவிட்டு பள்ளிவாசலுக்கு வருகிறார். வந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைகளை பற்றி கொண்டு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்கிறார். ஏன்? மூன்று நாட்கள் மூன்று நாட்கள் கைதியாக இருந்தவர் அல்லாஹுடைய தூதருடைய நடவடிக்கையை பார்க்கின்றார், அவர்களுடைய விட்டுக் கொடுக்கிற மனப்பான்மையை பார்க்கின்றார். ஏன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைத்திருந்தால் கண்ட உடனே அந்த மனிதனை கொன்றிருக்கலாம். ஏன் அந்த அளவுக்கு அவர் பயங்கரமான வேலைகளை நடத்தி இருக்கிறார். ஆனால் பழி வாங்கவில்லை. முஸ்லிம்கள் என்றால் யார் என்று காட்டி கொடுக்கிறார், எங்களுடைய நடவடிக்கை என்ன என்று காட்டி கொடுக்கிறார். ரசூலுடைய சுபாவத்தை, அவர்களுடன் இந்த தோழர்கள் பெருமாறக்கூடிய அவர்களுடைய பெருமாற்றத்தை காட்டி கொடுக்கின்றார்கள். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கலிமாவை மொழிகிறார். அவர் சொல்கிறார், முஹம்மதே, இந்த உலகம் இருக்கிறதே, வல்லாஹி மா கான அலா வஜ்ஹில் அர்தி அப்கல இலைய, உன்னுடைய முகம் தெரியுமா, இந்த முகத்தை தவிர இந்த பூமியில் உலகத்திலே வெறுப்புக்குரிய ஒரு முகம் எனக்கு கிடையாது. ஆனால் இன்று இன்று உங்களுடைய இந்த முகம் இருக்கிறதே, இந்த முகத்தை தவிர எனக்கு விருப்பத்திற்குரிய ஒரு முகம் இந்த உலகத்திலே கிடையாது என்று சொன்னார் சுமாமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு. அவ்வளவு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்த உடனேயே எங்கு கண்டாலும் கொன்று விடுங்கள் என்று சொன்ன ஒரு மனிதருக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு விட்டு கொடுத்திருக்கிறார்கள், எந்த அளவுக்கு அவரை கவர்ந்திருக்கிறார்கள் பாருங்கள். இப்படி பொது வாழ்க்கையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கக்கூடியவர்களுக்கு எப்படி இந்த பொது வாழ்க்கையிலே மக்களிடத்திலே தங்களுடைய சுபாவத்தை காட்ட வேண்டும், குணத்தை காட்ட வேண்டும் என்பதை பற்றி மிக தெளிவாக எத்தனையோ சம்பவங்களிலே நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள்.